இந்தியா சீனா, பாகிஸ்தான், வங்கதேசம், மியான்மரோட இருக்கக்கூடிய பார்டர்ஸ்ல வந்து ஏற்படக்கூடிய பாதுகாப்பு அச்சுறுத்தல்ன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்தே அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கக்கூடிய காரணத்தினால இந்தியா தன்னுடைய பார்டர் செக்யூரிட்டி வந்து பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணணுன்றதுக்காக அதுக்கேற்ற மாதிரி தரைப்படையில் மட்டும் இல்லாமல் விமானப்படையிலுமே நிறைய மாற்றங்களை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்திய விமானப்படையில் இருக்கக்கூடிய சுகோய் போர் விமானங்கள், அதுக்கப்புறம் தேஜஸ் போர் விமானங்களை தேஜஸ் மார்க் ஒன் ஏன்ற பேரில் அப்கிரேட் பண்ணக்கூடிய விஷயங்களை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் விமானப்படையில் பயன்படுத்தக்கூடிய பேலோட்ஸாக இருக்கக்கூடிய மிசைல்ஸ்லையுமே புது மாற்றங்களை கொண்டு வந்து நிறைய மிசைல்ஸுங்களை வந்து தொடர்ச்சியாக இண்டக்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இந்தியா தன்னுடைய விமானப்படையில் இப்போ புதுசாக ஏஎல்பிஎம்எஸ் அழைக்கப்படக்கூடிய ஏர் லான்ச்டு பேலிஸ்டிக் மிசைலை வந்து உள்நாட்டிலே பெரிய அளவில் உருவாக்கி இணைக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இந்தியா இந்த வகையான மிசைலை உருவாக்குறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, லாங் ரேஞ்ச் போய் எதிரி நாடுங்களுடைய டார்கெட்ஸை தாக்கி அழிக்கக்கூடிய தேவை ஏற்பட போகும்போது இந்த மாதிரியான ஏஎல்பிஎம்எஸ் மிசைல்ஸ் யூஸ் பண்ணி நம்மளால வந்து ரொம்ப லாங் ரேஞ்சா போய் வந்து அட்டாக் பண்ண முடியுங்க. இந்த ஒரு விஷயத்துக்காக தான் இந்தியா தன்னுடைய விமானப்படையில இப்போ வந்து பெரிய அளவில் ஏஎல்பிஎம்எஸ் இணைக்கலாம்னு முடிவு பண்ணிருக்காங்க. ஏற்கனவே இந்தியா தன்னுடைய விமானப்படையில யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய ரேம்பேஜ், ராக்ஸ் மாதிரியான ஏஎல்பிஎம்எஸ்க்கு மாற்றா பெரிய அளவில் உள்நாட்டு தயாரிப்பை கொண்டு வர முடிவு பண்ணிருக்காங்க. ஷார்ட்ஸ் பார்க்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் கொடுக்கக்கூடிய டிஃபென்ஸ் இன்ஃபோன்றது உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸில் யாருக்காவது தேவைப்படலாம். மறக்காம வந்து அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. எங்க இன்ஃபோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துங்களை வந்து கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இது எல்லாத்தையும் தாண்டி பர்சனலாக எங்களுக்கு எதனா ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா சூப்பர் thanks மூலமாகவும் கியூஆர் கோடு மூலமாகவும் உங்களால முடிஞ்ச ஹெல்ப் வந்து எங்களுக்கு பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு நல்ல டிஃபென்ஸ் ஜியோ பாலிடிக்ஸ் இன்ஃபோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க.